ஜூன் 1ஆம் தேதி தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியிருந்தது. இதில் தமிழ்நாட்டில் சில முக்கியமான விஷயங்களுமே வந்து நம்ம தொடர்ந்து ஒன் இந்தியா அரசியல் மற்றும் தமிழ் சேனலில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தமிழ்நாட்டில் கொங்கு பகுதியில் யார் வந்து ஆட்சியை பிடிக்க போகிறாங்க, யார் அதிகமான இடங்களை வெல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் வந்து தொடர்ந்து விவாதிக்கப்பட்டே வருது. தமிழ்நாட்டில் கொங்கு மண்டலத்தில் அதிமுக, திமுக, பாஜக இந்த மூன்று கட்சிகளிடையே வந்து பெரிய பலத்த போட்டி வந்து அங்கே நிலவிட்டு இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லப்பட்டு இருக்கு. இதுல தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு படி சில முக்கியமான விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் 33ல இருந்து 40 தொகுதி வரைக்கும் திமுக ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாஜக கூட்டணிக்கு 0ல இருந்து 5 தொகுதிகள் வரை கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிமுகவுக்கு 0ல இருந்து 2 தொகுதிகள் மட்டுமே கிடைக்கலாம் அப்படின்னு சொல்லி தந்தி டிவி கருத்து கணிப்புல தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாமல் கொங்கு பகுதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கோவை ஒரு முக்கியமான தொகுதியாக பார்க்கப்படுது. கோவையில் திமுக, அதிமுக, பாஜக இடையே கடுமையான போட்டி நிலவுறதா தந்தி டிவி கருத்து கணிப்புகள் தெரிவிச்சிருக்கு. கோவையில் திமுக கணபதி ராஜ்குமார் 31.5% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு தெரிவிக்குது. அதே போல கோவையில் அதிமுக சார்பில் போட்டியிடுற சிங்கை ஜி ராமச்சந்திரன் 31% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பாஜக சார்பாக போட்டியிடுற அண்ணாமலை பார்த்தோம் அப்படின்னா கோவையில் 30.5% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லி தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. இதே போல திருப்பூர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திருப்பூர்லையுமே அதிமுக, திமுக, பாஜக இடையே கடுமையான போட்டி இருக்கு. திமுக கூட்டணியில் இருக்கிற சிபிஐக்கு அங்க வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா கணிக்கப்பட்டிருக்கு. அங்க சிபிஐ சுப்பராயன் 37% வாக்குகளை பெறுவார்னும் அதிமுக அருணாச்சலம் 32% வாக்குகளை பெறுவார்னும் தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. பாஜகவுடைய ஏபி முருகானந்தம் 23% வாக்குகளை மட்டுமே பெறுவார் அப்படின்னு சொல்லி தந்தி டிவி கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. ஈரோடு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஈரோட்லையுமே திமுக, அதிமுக, பாஜக இடையே கடுமையான போட்டி இருக்கிறதா சொல்லப்படுது. அங்க திமுக சார்பில் போட்டியிடுற பிரகாஷ் 43% வாக்குகளை பெறுவார்னும் அதிமுக சார்பில் போட்டியிடுற ஆற்றல் அசோக் 35% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாஜக சார்பா தமிழ் மாநில காங்கிரஸ் போட்டியிடுது. அவங்களுடைய வேட்பாளர் விஜயகுமார் 11% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லி தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு தெரிவிச்சிருக்கு. இங்கேயுமே திமுக தான் வெற்றி பெறக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு அப்படின்னு தெரிய வருது. தர்மபுரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தர்மபுரியில திமுக வேட்பாளர் ஆ மணிக்கு 34% வாக்குகளும் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு 32% வாக்குகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு இங்க மூன்றாவது இடம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கதா சொல்லப்படுது. அதிமுகவுக்கு இங்க 26% வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இங்கேயுமே வந்து கடுமையான இழுபறி இருக்கிறதா தெரிய வருது. சேலம் பார்த்தோம் அப்படின்னா சேலம் லோக்சபா தொகுதியில திமுக வெற்றிக்கான வாய்ப்பு 41% இருக்கதா சொல்லப்பட்டிருக்கு. அதிமுகவுக்கு 36% வாய்ப்புள்ளதாகவும் பாமகவுக்கு 13% வாய்ப்புள்ளதாகவும் தந்தி டிவியுடைய சர்வேல சொல்லப்பட்டிருக்கு. இதன் பிறகு இன்னொரு முக்கியமான தொகுதியா நீலகிரி தொகுதி பார்க்கப்படுது. நீலகிரி தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் ஆராசா 36% வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடுற லோகேஷ் தமிழ்ச்செல்வன் 31% வாக்குகளை பெறலாம் அப்படின்னு தந்தி டிவி கணிக்கப்பட்டிருக்கு. ஸோ பாஜக சார்பில் போட்டியிடுற மத்திய இணையமைச்சர் எல்முருகன் எவ்வளவு வாக்குகள் வாங்குவார் அப்படின்னு பார்த்தோன்னா 24% வாக்குகளை வாங்குவார் அப்படின்னு தந்தி டிவியுடைய கருத்து கணிப்புல தெரிய வந்திருக்கு. இதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா நாமக்கல்லும் ஒரு முக்கியமான தொகுதி. நாமக்கல் தொகுதியில இந்த முறை திமுக சார்பில் கொங்கு மக்கள் தேசிய கட்சி மாதேஸ்வரன் 43% வாக்குகளை வாங்கி இந்தியா கூட்டணி இங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல அதிமுக சார்பில் போட்டியிடுற தமிழ்மணி 34% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தந்தி டிவி கணிச்சிருக்கு. பாஜக சார்பில் போட்டியிடுற ராமலிங்கம் 12% வாக்குகள் வாங்கி மூன்றாவது இடத்துக்கு வரலாம் அப்படின்னு தந்தி டிவி கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயுமே திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்படுது. அடுத்ததா கிருஷ்ணகிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிருஷ்ணகிரியில திமுக சார்பில் போட்டியிடுற காங்கிரஸ் வேட்பாளர் கோபிநாத் 40% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடுற ஜெயபிரகாஷ் 36% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பாஜக சார்பில் போட்டியிடுற வேட்பாளர் நரசிம்மன் 11% வாக்குகளை வாங்கி மூன்றாவது இடத்திற்கு வரலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கேயுமே திமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததா கரூர். கரூர் முக்கியமான தொகுதி. கரூர்ல இந்த முறை பார்த்தோம் அப்படின்னா திமுக சார்பில் போட்டியிடுற காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி 36% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. அதிமுக சார்பில் போட்டியிடுற தங்கவேல் 32% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தந்தி டிவி கணிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாஜக சார்பில் போட்டியிடுற செந்தில்நாதன் 23% வாக்குகளை வாங்குவார்னும் தந்தி டிவி கருத்து கணிப்புல சொல்லப்பட்டிருக்கு. இங்கேயுமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெறதா தெரிய வருது. ஸோ கொங்கு மண்டல பகுதியாக குறிப்பிடப்படுற கோவை, கிருஷ்ணகிரி, நீலகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், ஈரோடு, கரூர் ஆகிய 9 தொகுதிகளிலுமே திமுக கூட்டணி தான் வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கதா சொல்லப்படுது. 2021 சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரை பார்த்தோம் அப்படின்னா இங்க அதிமுக கூட்டணி அதிகமான வாக்குகளை பெற்று வெற்றியை பெற்றிருந்தாங்க. அதனால இங்க கொங்கு மண்டலம் யாருக்கு இந்த முறை போக போகுது அப்படிங்கிற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனா தந்தி டிவியுடைய கருத்து கணிப்பு படி பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 9 தொகுதிகளிலுமே திமுக தான் இழுபறி சில தொகுதிகளில் இருந்தாலும் திமுக தான் முன்னிலையில இருக்கிறதா வந்து தெரிய வருது. இருந்தாலும் கருத்து கணிப்புகள் வச்சு நம்ம முழுசா முடிவு பண்ண முடியாது. ஜூன் 4ஆம் தேதி கொங்கு மண்டலம் யாருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும்.